ஹலோ, இன்னைக்கு நம்ம சிலுவையின் மகிமையை பத்தி பார்க்க போறோம். சிலுவையில நேத்து நான் சொன்ன சிலுவையில என்னென்ன காரியங்களை அவர் சுமந்தாரு அப்படின்னு. இன்னைக்கு சிலுவையில நம்மளுக்காக ஏசப்பா இருந்து என்னென்ன மகிமையான காரியத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு, எதெல்லாம் வெற்றியா அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு சிலுவையில அப்படின்ட்டு ஒரு ஏழு விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், அவர் நம்மளுக்கு சமாதானத்தை கட்டளையிட்டிருக்காரு. சிலுவையில அவர் தொங்கி எல்லா சமாதானத்தையும் நம்மளுக்கு தந்திருக்காரு. ரெண்டாவது, நம்முடைய நோய்களிலிருந்து குணமாக்குறதுக்காக அவர் சிலுவையில தொங்கி இருக்கிறார். அவர் தழும்புகளால் நாம் குணமாகிறோம் அப்படின்னு வசனம் சொல்லுகுது. மூணாவது காரியம், நம்மளுக்கு புது லைஃப் கொடுக்கறதுக்காக அவர் சிலுவையில தொங்கியிருக்கிறாரு. அதாவது நீதியான வாழ்க்கைய நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக ஆண்டவர் சிலுவையில ஜெயமா தொங்கி முடிச்சிருக்காங்க. நான்காவது விஷயம், நம்மளுக்கு இரக்கத்தை கொடுக்கறதுக்காக ஆண்டவர் சிலுவையில தொங்கியிருக்காங்க. நம்ம மேல கிருபையா இருக்கணும், நம்மளுக்காக பரிந்து பேசணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் சிலுவையில தொங்கி நம்மளுக்கு ஜெயத்தை கொடுத்திருக்காங்க. அஞ்சாவது விஷயம், நம்மளுக்கு மன்னிப்பு கொடுக்கறதுக்காக ஆண்டவர் சிலுவையில தொங்கியிருக்காங்க. ஆறாவது விஷயம், மரணத்தை ஜெயிக்கிறதுக்காக ஆண்டவர் சிலுவையில தொங்கியிருக்காங்க. ஏழாவது விஷயம், நம்ம தரித்திரத்துல இல்லாம நம்ம தரித்திரத்தை எல்லாத்தையும் சிலுவையில சுமந்து நம்ம இனி ஏழையா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஆண்டவர் சிலுவையில சுமந்தாரு. இந்த ஏழு பிளெஸ்ஸிங்ஸையும் காட் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. இதுதாங்க சிலுவையிலுடைய வெற்றி. இந்த வெற்றி தவிர நம்மளுக்கு வேற என்னங்க வேணும்? இந்த வெற்றியை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதை நம்ம பெற்றுக்கொள்ளணும், நம்ம சுதந்தரிக்கணும். அவர் சிலுவையில தொங்கி நம்மளுக்காக ஜீவனை கொடுத்திருக்காரு அப்படின்னு விசுவாசிக்கிற எல்லாருக்கும், அந்த சிலுவையினுடைய மேன்மையை அறிஞ்சிருக்கிற எல்லாருக்கும் இந்த ஏழு பிளெஸிங்ஸும் கண்டிப்பா இருக்கு. ஸோ நாமளும் இன்னைக்கு அந்த சிலுவையில ஆண்டவர் இது எல்லாவற்றும் ஜெயமாய் முடித்திருக்கிறாருன்னு நம்ம விசுவாசிச்சு இந்த ஏழு பிளெஸிங்ஸும் நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆமென். God bless you. Be blessed.